Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் வெற்றி. மனநிலை சரியாக இருந்தால்தான் பணநிலையும் சரியாகும். மனநிலை எப்பவுமே நம்ம தெளிவாக வச்சுக்கணும். இப்போ அந்த மனநிலை தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒருவருடைய மனத்தை தெரிந்து கொள்ள மனம் சார்ந்த புத்தகங்களை, தன்னம்பிக்கை புத்தகங்களை, JK அவர்கள் எழுதிய புத்தகங்களை, இந்த மாதிரி நம்ம நிறைய இன்றைக்கி ஆங்கில எழுத்தாளர்கள் தமிழ் மொழிபெயர்ப்பில் எழுதப்பட்ட புத்தகங்களை நம்ம படித்தால் அதுக்கு தீர்வு கிடைக்குமா என்பதை விட, ஒரு வீட்டின் வடக்கு பகுதியும் வடக்கு சுவரும் வீட்டோட காம்பவுண்ட் வடக்கு பகுதியும் எப்படி இருக்குது என்பதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அது சரியாக இருந்தால் மட்டும்தான் அவருடைய மனநிலை சரியான ஒரு முதலீட்டை செய்து ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். வடக்கில் ஒரு வீட்டில் ஜன்னலே இல்லை, வடக்கில் காலி இடமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் அவர்களுடைய முதலீடும் அவர்கள் செய்கிற தொழில் சார்ந்த நிகழ்வுகளையும் ஏதாவது ஒரு வகையில் சிக்கிக்கொள்ளுகிற லாக் ஆகிற நிலைமை அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்துவிடும். ஆக அட்லீஸ்ட் அது அப்பார்ட்மெண்ட் வீடாக இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, அது வாடகைக்கு போனாலும் சரி, அல்லது சொந்தமாக இருந்தாலும் சரி, வடக்கு திசையில் ஒரு ஜன்னலாவது இருக்கணும். வடக்கு திசை மற்றவர்களோட வீட்டோடு ஒட்டுன அமைப்பாக இருக்கக்கூடாது. வடக்கு புறம் இன்னொரு வீடாக இருக்கக்கூடாது. அதாவது இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் வடக்கு, இது இன்னும் இதை விட இன்னொரு விஷயம், வடக்கு திசை திறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்களில் தவறுகளை செஞ்சுருப்பாங்க. என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னால், வடகிழக்கு வடமேற்கு பகுதி இழுத்த அமைப்பாக, வடமேற்கு வடக்கு பகுதி இழுத்த அமைப்பாக இருக்கும். வடகிழக்கு பள்ளிக்குள்ளே குறுகி வரும். இப்போ அது வடகிழக்கு திறந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கூடாது, வடமேற்கு வளர்ச்சி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல இடங்களில் ஒரு சில மாற்றங்களை செய்து அந்த வடமேற்கு எக்ஸ்டென்ஷனை நம்ம கழித்து விடுகிற ஒரு நிகழ்வாக ஒரு கட்டிட அமைப்பில் நம் சொந்தமாக ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து செய்யும் பொழுது அந்த இடம் மிகுந்த யோகத்தை செய்கிற வீடாக மாறிவிடும். இல்லை என்று சொன்னால் அதுவும் வடகிழக்கு திறப்பாக இருந்தாலும் கூட குற்றத்தை செய்கிற வீடாக இருக்கும். ஆக ஒரு புதிதாக ஒரு தொழில் செய்கிற நினைக்கிறவங்க ஒரு புதிய முதலீட்டை செய்து ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு தொழில் செய்யலாம், அல்லது ஒரு கூட்டாளிகளோடு சேர்ந்து ஒரு தொழிலை செய்ய வேண்டும் நினைக்கிற மக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை, ஒரு புதிய முதலீடு குரோர் கணக்கிலையோ லட்சக்கணக்கிலையோ செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்களுடைய வீடு வடக்கு திசையில் ஜன்னல் இருக்கிறதா, வடக்கு திறப்பாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மருந்துக்கு கூட இடமில்லை என்று சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் ஒரு பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். என்ன கொண்டு வரும்? உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், உங்கள் மேல் அக்கறை கொண்ட மனிதர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை எண்ணம் உள்ள மனிதர்களிடம் ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன ஆலோசனை என்று சொன்னால், நான் இது போல ஒரு முதலீடு செய்கிறேன், இதை செய்யலாமா வேண்டாமா, அதற்கு உங்களுடைய ஆலோசனை என்ன, உங்களுடைய அறிவுரை என்ன என்று நீங்கள் கேட்க வேண்டும். ஆக இந்த இடத்துல எதற்காக இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஏதாவது நீங்கள் ஒரே கோணத்தில் சிந்தனை செய்வீர்கள். ஒரு தொழிலில் இறங்கி விடலாம் என்று முடிவு செய்யும் பொழுது உங்களுடைய பார்வையும் உங்களுடைய செயலும் ஒரே கோட்டில் தான் இருக்கும். அதனுடைய எதிர்பக்கத்தை நீங்கள் திரும்பி பார்க்க மாட்டீங்க. அப்போது உங்களுடைய நம்பிக்கையானவர்கள், உங்களுக்கு நண்பர்கள், உங்களுடைய வாழ்க்கையின் நலம் விரும்புகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதற்கு அடுத்த கட்டத்தை யோசிப்பாங்க. நீங்கள் யாரோட தொழிலுக்காக சேர்கிறீர்கள், அவர் எப்படிப்பட்ட நபர், அவரால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாதா, அந்த நபரை நீங்கள் நம்பலாமா அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு நான் சொல்லக்கூடிய வடமேற்கு இழுத்த அமைப்பில் இருக்கக்கூடிய வீடுகள், வடகிழக்கு வடக்கு கொஞ்சம் கூட இடமில்லாத மக்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். எந்த செலவை செய்வதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசனை செய்து செய்ய வேண்டும். அந்த மாத சம்பளம் வருவதற்கு முன்பாக ஒரு பட்ஜெட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடணும். இதற்காக நான் இந்த செலவை செய்ய வேண்டும் என்கிற நிகழ்வை நீங்கள் கொண்டு வந்து விட வேண்டும். அப்படி கொண்டு வரும்போது மட்டும்தான் உங்களுடைய செலவை குறைத்து வரவை பெருக்கிற நிகழ்வு இருக்கும். அதாவது முதலீடுகளை வந்து ஒரு மோசமான முதலீடாக இல்லாமல் ஒரு யோகத்தை செய்கிற முதலீடாக இருக்கும். ஆக எப்பொழுதுமே ஒரு நீங்கள் ஒரு முடிந்த அளவுக்கு யாரிடமும் ஏமாறவும் யாரையும் நீங்கள் ஏமாற்றாமல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் வடக்கு திசையும் வடமேற்கு திசையும் சரியாக இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.